சூரிய பகவானுக்கு கருமாரி அம்மன் கொடுத்த சாபம் பத்தி உங்களுக்கு தெரியுமா?
ஞாயிற்றுக்கிழமை ஏன் அம்மனுக்கு உகந்த நாளா மாறுச்சு?
தன்னுடைய தங்கை தேவகிக்கு பிறக்க போகும் குழந்தை தான் தன்னை கொல்ல போகும் யமன் அப்படின்னு கம்சன் கேள்விப்பட்ட பிறகு தேவகி மற்றும் வாசுதேவனை சிறை வைக்கிறான் கம்சன். தேவகிக்கு பிறந்த 7 ஆண் குழந்தைகளையும் வெட்டி கொன்னுடுறான். அப்ப 8வதும் ஒரு ஆண் குழந்தை பிறக்க வாசுதேவன் அந்த குழந்தையின் உயிரை காக்க ஆயர்பாடிக்கு போய் அங்கு யசோதாவுக்கு பிறந்த பெண் குழந்தையை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக தன் ஆண் குழந்தையை வச்சுட்டு வராரு. மறுநாள் காலை கம்சன் வந்து பார்க்கும்போது தங்களுக்கு பெண் குழந்தை தான் பிறந்திருக்கிறது, அதை கொல்ல வேண்டாம்னு வாசுதேவர் தேவகி கெஞ்சிய பிறகும் அதை கண்டுக்காம பெண் குழந்தையை கொல்ல சுவற்றில் தூக்கி வீசுறான் கம்சன். அப்ப அந்த குழந்தை மாயமா மறையுது. அங்கு ஒரு அசரீரி சத்தம் கேக்குது. அடே கம்சா, உன்னை கொல்ல என் அண்ணன் பிறந்து விட்டானடா, அவன் உன்னை கொல்லாமல் விடமாட்டான்னு சொல்லுது. அந்த பெண் குழந்தை தான் தன் அண்ணன் கண்ணனுக்கு பதிலாக கருமாரி வந்திருக்கும் கருமாரியம்மன். இவங்களோட அம்சம் தான் துர்கை அம்மன். கருமாரியம்மன் பல திருவிளையாடல்களை செஞ்சிருக்காங்க. அதுல ஒரு விளையாட்டு இது. சூரிய பகவானுக்கு பிரபஞ்சத்திலேயே தான் மட்டும்தான் ஒளி பொருந்தியவன், தன்னால் மட்டும்தான் உலகம் இயங்குகிறது அப்படின்னு நினப்பு இருந்துச்சு. அதனால அவரு முனிவர்கள் தேவர்கள் யார் பேச்சையும் கேட்காம யாரையும் மதிக்காம இருந்தாரு. கருமாரியம்மன் ஒரு வேலை செய்யறாங்க. குறி சொல்லும் ஒரு வயதான பெண்ணாக உருவத்தை மாத்தி கருமாரியம்மன் சூரியன் கிட்ட வராங்க. சூரிய தேவா, கையை காட்டு, உனக்கு குறி சொல்கிறேன்னு கேக்குறாங்க. என்ன இந்த வயதான கிழவி என் கையை காட்ட சொல்கிறாள்? இவளால் என்னுடைய எதிர்காலத்தை எவ்வாறு கணிக்க முடியும்? என்னுடைய எதிர்காலத்தையே இவள் கணிக்க போகிறாளாம் அப்படின்னு நினைச்ச சூரியன் அந்த பெண்ணை அலட்சியப்படுத்திட்டு போறாரு. அப்பதான் கருமாரியம்மனுக்கு கோபம் வருது. அடே சூரியனே, நீதான் பெரியவன் என்று அகங்காரம் கொண்டாயா? விரைவில் உன் பொலிவு உன்னை விட்டு போகும், உன்னுடைய புகழ் மங்கிவிடும்னு சாபம் விடுறாங்க. அவங்க விட்ட சாபம் மெதுவா வேலை செய்யுது. சூரியனின் பொலிவு மங்க தொடங்குது. அவருடைய பெருமையும் குறைஞ்சு போகுது. பயந்து போன சூரியன் நேரா கருமாரியம்மன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறாரு. தாயே, என்னை மன்னியுங்கள் மண்டியிட அன்னை கருமாரி அவரை மன்னிக்கிறாங்க. திருவேற்காட்டில் கருமாரி அம்மனாக வீற்றிருக்கும் அன்னை சூரியனுக்கு 2 வரங்கள் தராங்க. வருடத்திற்கு 2 முறை, அதாவது பங்குனி மற்றும் புரட்டாசி மாதத்தில் சூரிய உதயத்தின் போது சூரிய கதிர்கள் அம்மனின் மேல் படும் வரம் தராங்க. இரண்டாவது வரம் என்னன்னா, சூரியனுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமை அம்பிகை தனக்கு உகந்த நாளாகவும் அமைச்சுக்கிறாங்க. இப்படித்தான் சூரியனுக்கு உகந்த நாளான ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாளாக மாறுச்சு. புரட்டாசி மற்றும் பங்குனி மாதங்களில் சூரிய உதயத்தின் போது சூரியனின் பொன்னிற கதிர்கள் நேரடியாக அம்பிகையின் தலையின் மீது படுவதை திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில்ல போய் பார்க்கலாம்.